அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று ஐம்பத்தி நான்கு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்பூத் தீப தாதகி சண்ட ஐராவதேத்திர இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரிம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவதோத கால ஸ்ரீ சுக்கூந்திரீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்டபூர்வவிஜய ஐராவதயோத காலீ சுக்கிருத்தேந்திரீர் பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பூர்வவிஜய ஐராவத கஷ் பூத கால ஸ்ரீ சுக்கூந்திர தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி சண்ட பூர்வவிஜய ஐராவதேத்தயோதாலீ சுந்திரீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்ய போத கால ஸ்ரீ சுக்கிருத்தேந்திரீர் பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தயோதாலீ சுந்திரீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேற்ற போத கால ஸ்ரீ சுகிருத்தேந்திர தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்டூர்வவிஜய ஹைராவதேத்தோத கால சுக்கிருத்தேந்திரீர் பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பூர்வவிஜய ಐರಾವತಕ್ಷೇತ್ರ ಭೂತಗಾಲೀಸುಕೃತೆಂದ್ರತೀರ್ಥಂಗ್ರ ಪರಮಜನ ದೇವಾಯ ನಮೋ ನಮಗೆ